வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கையுடனான எதிர்பார்ப்பை வெளியிட்டுள்ள சர்வதேச நாணய நிதியம். ஜனாதிபதி தேர்தலில் சுயேட்சை வேட்பாளராக களமிறங்கும் ரணில். தமிழ் மக்கள் விரும்பும் தீர்வை வழங்க தயார், சஜித் பகிரங்கம். அங்கீகரிக்கப்படாத நாடுகளின் மாபெரும் உதைபந்தாட்ட போட்டி, பங்கேற்கும் தமிழீழ மகளிர் அணி. இலங்கை கிரிக்கெட் வீரர்களுக்கு ஏற்பட்ட நெருக்கடி, ஐசிசியிடம் முறைப்பாடு. பாதுகலே கடலில் இருந்து நூற்றி ஐம்பது அகதிகள் மீட்பு. ரஷ்யாவில் இந்திய மாணவர்களுக்கு ஏற்பட்டுள்ள அனர்த்தம், நால்வர் உயிரிழப்பு. தொடர்வென விரிவான செய்திகள். இலங்கையில் தமது திட்ட அளவுருக்களுடன் ஒத்துப்போகும் வெளிவணிக கடனாளர்களுடன் விரைவில் ஒப்பந்தங்கள் எட்டப்படும் என்று பலமான எதிர்பார்ப்பை சர்வதேச நாணய நிதியம் வெளியிட்டுள்ளது. இந்த நிலையில் ஜூன் பன்னிரெண்டாம் திகதி செயற்குழு ஒன்று கூடி இலங்கை தொடர்பான இரண்டாவது மீளாய்வு தொடர்பில் கலந்துரையாடும் என்று சர்வதேச நாணய நிதியத்தின் தொடர்பாடல் திணைக்களத்தின் பணிப்பாளர் ஜூலி கோசாக் தெரிவித்துள்ளார். இலங்கையின் பொருளாதார கொள்கை சீர்திருத்தங்கள் நம்பிக்கைக்குரிய முடிவுகளை காட்டுவதாக அவர் கூறியுள்ளார். குறிப்பிடத்தக்க சாதனைகளில் விரைவான பணவீக்கம், வலுவான இருப்பு சேர்ப்பு மற்றும் பொருளாதார வளர்ச்சியின் ஊக்கமளிக்கும் அறிகுறிகள் என்பன அடங்கும் என்றும் இவை அனைத்தும் நிதி ஸ்திரத்தன்மையை பராமரிக்கின்றன என்று ஜூலி கோசாக் சுட்டிக்காட்டியுள்ளார். சிறிய தாமதங்கள் ஏற்பட்டாலும் இரண்டாம் கட்டத்திற்கான திட்டத்தின் ஒட்டுமொத்த செயல்திறன் வலுவாக உள்ளது. இந்த நிலையில் கடன் மறுசீரமைப்பின் அடுத்த படிகளாக வெளிப்புற வணிக கடன் வழங்குநர்களுடன் பேச்சுவார்த்தைகளை முடிப்பது மற்றும் உத்தியோகபூர்வ கடன் வழங்குநர்களுடன் கொள்கை அடிப்படையில் ஒப்பந்தங்களை செயல்படுத்துவது என்பவையே எஞ்சியுள்ளன என்று கோசாக் தெரிவித்துள்ளார். மேலும் உள்நாட்டு கடன் செயற்பாடுகள் பெரும்பாலும் முடிக்கப்பட்டுள்ளன என்பதோடு கூடுதலாக சீன மேம்பாட்டு வங்கியுடனான பேச்சுவார்த்தைகள் மேம்பட்ட நிலையில் உள்ளன என்றும் ஜூலி கோசாக் இதன்போது சுட்டிக்காட்டியுள்ளார். நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் ranilwickramasinge சுயேட்சை வேட்பாளராக போட்டியிடுவார் என ஜனாதிபதி ஆலோசகர் ஆசு மாரசிங்க தெரிவித்துள்ளார். ஜனாதிபதியின் புதிய அரசியல் அலுவலகத்தை கொழும்பில் நேற்று திறந்து வைக்கும் நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி தேர்தல் இவ்வருடத்தில் குறிப்பிட்ட காலப்பகுதியில் நடாத்தப்படும் என ஜனாதிபதி ranilwickramasinge ஏற்கனவே தெரிவித்திருந்த நிலையிலேயே அவரின் ஆலோசகரால் இந்த அறிவித்தல் விடுக்கப்பட்டுள்ளது. அதேவேளை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் அரசியல் நடவடிக்கைகளுக்காக கொழும்பில் புதிய அரசியல் அலுவலகம் திறந்து வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நான் ஜனாதிபதியாக தெரிவானால் இலங்கையின் இறையாண்மையை பாதிக்காத வகையில் தமிழ் மக்கள் விரும்பும் தீர்வை வழங்க தயாராக இருப்பதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கூறுகையில், எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் எனக்கு வெற்றி வாய்ப்பு அதிகம். சிங்கள மக்கள் மாத்திரமன்றி பெரும்பாலான தமிழ் முஸ்லிம் மக்களும் எனக்கான ஆணையை வழங்குவார்கள். நான் ஜனாதிபதியாக பதவியேற்றவுடன் தற்போதைய நாடாளுமன்றத்தை கலைத்து விடுவேன். தேர்தல் மூலம் புதிய நாடாளுமன்றம் அமையும். ஐக்கிய மக்கள் சக்தி தலைமையிலான கூட்டணியே ஆட்சியமைக்கும். புதிய அரசமைப்பை கொண்டு வந்து இலங்கையின் இறையாண்மையை பாதிக்காத வகையில் தமிழ் மக்கள் விரும்பும் தீர்வை வழங்க நான் தயாராக இருக்கின்றேன். இதற்கு புதிய நாடாளுமன்றத்தில் அங்கம் வகிக்கும் ஆளும் எதிரணி உறுப்பினர்கள் ஆதரவு வழங்குவார்கள் என நம்புகின்றேன். எமது அரசில் இனவாதம், மதவாதம் என்ற ரீதியில் நாட்டில் மீண்டும் பிரச்சனைகள் ஏற்பட இடமளிக்க மாட்டேன். கடந்த காலங்களில் இனவாதத்தாலும் மதவாதத்தாலும் சிங்கள தமிழ் முஸ்லிம் மக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டார்கள். அந்த நிலைமை இனியும் வேண்டாம். அனைவரும் ஒரே நாட்டு மக்கள், ஒரு தாய் வயிற்று பிள்ளைகள் என்று அவர் தெரிவித்துள்ளார். கொனிபாவின் இரண்டாவது மகளிர் உலகக்கிண்ண உதைபந்தாட்ட சுற்றுப் போட்டி இம்முறை ஆர்டிக் வட்டத்தில் உள்ள வடக்கு நோர்வேயில் நடைபெறவுள்ளது. ஐரோப்பிய கலாச்சார தலைநகர் போர்டோவில் அங்கீகரிக்கப்படாத நாடுகளின் கொனிஃபா மகளிர் உலகக்கிண்ண போட்டியில் முதல் முறையாக தமிழீழ மகளிர் உதைபந்தாட்ட அணி பங்கேற்கின்றது. பெண்களால் என்ன முடியும் என பெண்கள் அறியாததன் விளைவே பெண்களின் உச்சத்திறன்கள் குடத்திலிடப்பட்ட விளக்காக மறைந்து போகின்றன. தமிழீழ பெண் போராளிகளின் வியக்கத்தக்க சாதனைகளை தமிழீழ மண் கண்டுள்ளது. அந்த விழுமியங்களை காவியபடி உலகத் தமிழீழ பெண்கள் சாதனைகள் வரலாறு படைக்க வேண்டும். அந்த வகையில் தமிழீழ உதைபந்தாட்ட அணியில் களமாடிக் கொண்டிருக்கின்ற அனைத்து வீராங்கனைகளிற்கும் முயற்சியின் உச்சம் தொடர நல்வாழ்த்துக்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டி டுவெண்டி உலகக்கிண்ண தொடரின் குழுநிலை போட்டிகளின் போது இலங்கை அணி எதிர்கொண்ட நீண்ட பயண நேர இன்னல் தொடர்பில் சர்வதேச கிரிக்கெட் பேரவையில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளதாக விளையாட்டுத்துறை அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். இன்று காலை நாடாளுமன்றத்தில் உரையாற்றிய போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். அணியின் வசதிகள் குறித்த கவலைகளை நிவர்த்தி செய்வதற்காக அமெரிக்கா சென்ற இலங்கை கிரிக்கெட் பிரதிநிதியிடம் தனியான விசாரணை நடத்தப்படும் என்றும் குறிப்பிட்டார். இலங்கை, அயர்லாந்து மற்றும் தென்னாப்பிரிக்கா கிரிக்கெட் அணிகள் தங்களது விமானத்தில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு காரணமாக விமான நிலையத்தில் ஏழு மணி நேரம் தரித்து நிற்க வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பாக இலங்கை கிரிக்கெட் நிறுவனம் ஐசிசியிடம் புகார் அளித்துள்ளதாகவும் பங்களாதேஷ் அணி அதிக கிலோமீட்டர் பயணத்தை மேற்கொண்டுள்ளது, அதைத் தொடர்ந்து இலங்கை உள்ளது என்று அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். பாதுகலே மாவட்டத்தின் ஆங்கில கால்வாய் வழியாக பிரித்தானியா நோக்கி செல்ல முற்பட்ட கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது அகதிகள் கடலில் இருந்து மீட்கப்பட்டுள்ளனர். ஜூன் ஆறு வியாழக்கிழமை இந்த மீட்பு நடவடிக்கை இடம்பெற்றுள்ளது. முதலாவது படகு எழுபத்தி நான்கு அகதிகளுடனும், இரண்டாவது படகு பதினெட்டு அகதிகளுடனும், மூன்றாவது படகு ஐம்பத்தாறு அகதிகளுடனும் என மொத்தமாக நூற்றி நாற்பத்தெட்டு அகதிகள் மீட்கப்பட்டுள்ளனர்.
இவற்றில் ஒரு படகு டங்கர்க் பகுதியில் இருந்து பயணித்ததாகவும் ஏனைய படகுகள் கலே கடற்பகுதியில் இருந்து பயணித்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அனைவரும் பாதுகாப்பாக மீட்கப்பட்டுள்ளதாக பிரெஞ்சு கடற்படையினர் தெரிவித்துள்ளனர். ரஷ்யாவின் ஆறு ஒன்றில் மூழ்கிய நான்கு இந்திய மாணவர்கள் உயிரிழந்துள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த சம்பவம் சென்ட் பீட்டர்ஸ்பர்க் பகுதியில் நேற்று நிகழ்ந்துள்ளது. சம்பவத்தின் போது ஐந்து மாணவர்கள் நீரில் மூழ்கிய போதும் அதில் ஒருவர் உள்ளூர் அதிகாரிகளால் காப்பாற்றப்பட்டுள்ளார். இந்த அனர்த்தத்தில் பதினெட்டு தொடக்கம் இருபது வயதிற்கு இடைப்பட்ட இரண்டு மாணவனும் மாணவிகளும் உயிரிழந்துள்ளனர். இந்த மாணவர்கள் ரஷ்யாவில் மருத்துவ கல்வியில் ஈடுபட்டிருந்தவர்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் மாணவர்களின் உடலங்களை இந்தியாவுக்கு அனுப்பும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இந்நேர செய்திகள் நிறைவடைகின்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள யாழ் குரலுடன் இணைந்திருங்கள்.